நீ தேடி தேடி அலையும் எல்லா விஷயமும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ எல்லா விஷயத்திலும் தேடி தேடி ஓடினாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேடிய அனைத்து விஷயங்களும் உன்னை தேடி ஓடி வரும். யாரை கண்டும் பயப்பட வேண்டாம். இனிமேல் நான் இருக்கிறேன். யார் உன்னை என்ன செய்ய வந்தாலும் எதிர்த்து நின்று நான் போராடுகிறேன். நீ அமைதியாக இரு. உனக்கான நல்லதை உன்னை தேடி வர வைக்கிறேன். நீ தேடி தேடி அலையும் எல்லா விஷயமும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ எல்லா விஷயத்திலும் தேடி தேடி ஓடினாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேடிய அனைத்து விஷயங்களும் உன்னை தேடி ஓடி வரும். யாரை கண்டும் பயப்பட வேண்டாம். இனிமேல் நான் இருக்கிறேன். யார் உன்னை என்ன செய்ய வந்தாலும் எதிர்த்து நின்று நான் போராடுகிறேன். நீ அமைதியாக இரு. உனக்கான நல்லதை உன்னை தேடி வர வைக்கிறேன். நீ தேடி தேடி அலையும் எல்லா விஷயமும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ எல்லா விஷயத்திலும் தேடி தேடி ஓடினாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேடிய அனைத்து விஷயங்களும் உன்னை தேடி ஓடி வரும். யாரை கண்டும் பயப்பட வேண்டாம். இனிமேல் நான் இருக்கிறேன். யார் உன்னை என்ன செய்ய வந்தாலும் எதிர்த்து நின்று நான் போராடுகிறேன். நீ அமைதியாக இரு. உனக்கான நல்லதை உன்னை தேடி வர வைக்கிறேன். நீ தேடி தேடி அலையும் எல்லா விஷயமும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ எல்லா விஷயத்திலும் தேடி தேடி ஓடினாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேடிய அனைத்து விஷயங்களும் உன்னை தேடி ஓடி வரும். யாரை கண்டும் பயப்பட வேண்டாம். இனிமேல் நான் இருக்கிறேன். யார் உன்னை என்ன செய்ய வந்தாலும் எதிர்த்து நின்று நான் போராடுகிறேன். நீ அமைதியாக இரு. உனக்கான நல்லதை உன்னை தேடி வர வைக்கிறேன். நீ தேடி தேடி அலையும் எல்லா விஷயமும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ எல்லா விஷயத்திலும் தேடி தேடி ஓடினாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேடிய அனைத்து விஷயங்களும் உன்னை தேடி ஓடி வரும். யாரை கண்டும் பயப்பட வேண்டாம். இனிமேல் நான் இருக்கிறேன். யார் உன்னை என்ன செய்ய வந்தாலும் எதிர்த்து நின்று நான் போராடுகிறேன். நீ அமைதியாக இரு. உனக்கான நல்லதை உன்னை தேடி வர வைக்கிறேன். நீ தேடி தேடி அலையும் எல்லா விஷயமும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ எல்லா விஷயத்திலும் தேடி தேடி ஓடினாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேடிய அனைத்து விஷயங்களும் உன்னை தேடி ஓடி வரும். யாரை கண்டும் பயப்பட வேண்டாம். இனிமேல் நான் இருக்கிறேன். யார் உன்னை என்ன செய்ய வந்தாலும் எதிர்த்து நின்று நான் போராடுகிறேன். நீ அமைதியாக இரு. உனக்கான நல்லதை உன்னை தேடி வர வைக்கிறேன். நீ தேடி தேடி அலையும் எல்லா விஷயமும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ எல்லா விஷயத்திலும் தேடி தேடி ஓடினாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தே.